வணக்கம். இன்றைய காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய வரி செலுத்துவோரின் எண்ணிக்கை அதிகரிப்பு, உள்நாட்டு இறைவரி திணைக்களம். வடக்கு கிழக்கில் நிலவும் மீள்குடியேற்ற பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு, அமைச்சர் சுசில் அறிவிப்பு. விபத்தில் கிழக்கு பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவன் உயிரிழப்பு. வாழைச்சேனை பிரதேச சபையின் தவிசாளரை கைது செய்ய நடவடிக்கை. தொடர்வது விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் புதிய வரி செலுத்துவோரின் எண்ணிக்கை இரண்டு லட்சமாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த காலப்பகுதியில் பதினெட்டாயிரம் புதிய நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அந்த திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் ருக்தேவி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த ஆண்டு உள்நாட்டு இறைவரி திணைக்களத்துக்கு கடந்த ஆண்டை விட பதினெட்டு சதவீத அதிக வருமான இலக்கு வழங்கப்பட்டிருந்தது. கடந்த வாரத்தில் உள்நாட்டு எரிவரி திணைக்களத்தால் வரலாற்றில் பெறப்பட்ட அதிகபட்ச வருமான இலக்கான இரண்டு டிரில்லியன் ரூபாவை தாண்டி வருமானம் ஈட்ட முடிந்தது. இந்த நேரத்தில் உள்நாட்டு எரிவரி திணைக்களம் இரண்டாயிரத்து எண்பது பில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டியுள்ளது என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யுத்தம் முடிவடைந்து பதினாறு ஆண்டுகள் நிறைவடைந்து மீள்குடியேற்ற உட்கட்டமைப்பு வசதிகள் முழுமை பெறவில்லை என வீடமைப்பு அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் உரையாற்றிய அவர், வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தில் மீள்குடியேற்றத்துக்காக அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்து ஐநூறு வீடுகள் நிர்மாணிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். அத்துடன் பெருந்தோட்ட அபிவிருத்தி மற்றும் பெருந்தோட்ட மக்களுக்கான வீடமைப்பு குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டு பாதீட்டில் போதுமான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட பகுதிகளின் உட்கட்டமைப்பு மற்றும் நீர்ப்பாசன திட்டம் தொடர்பிலும் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தின் மீள்குடியேற்றத்துக்காக ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்து ஐநூறு வீடுகள் நிர்மாணிக்கப்படுவதுடன் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தில் நிலவும் மீள்குடியேற்ற பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என்று அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு வந்தாறுமூலையில் நடந்த விபத்தில் ஓட்டமாவடியைச் சேர்ந்த மருத்துவ பீட மாணவர் ஒருவர் திங்கட்கிழமை மாலை உயிரிழந்துள்ளார். கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு சென்று திரும்பி வரும் வழியில் குறித்த மாணவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் கிழக்கு பல்கலைக்கழக மருத்துவ பீட நான்காம் வருட மாணவரான இருபத்தி மூன்று வயதான ஒரு பிள்ளையின் தந்தையே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மட்டக்களப்பு வாழைச்சேனை பிரதேச சபையின் தவிசாளரை கைது செய்ய நான்கு காவல்துறை குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு வாழைச்சேனை பகுதியில் தொல்லியல் இடங்களை அடையாளப்படுத்தி நாட்டப்பட்ட பெயர் பலகைகளை அகற்றிய சம்பவம் தொடர்பிலேயே அவர் கைது செய்யப்பட இருப்பதாக குறிப்பிடப்படுகின்றது. குறித்த பெயர் பலகைகள் வாழைச்சேனை பிரதேச சபையின் அங்கீகாரம் இல்லாமல் நிறுவப்பட்டதாக கூறி அவை அகற்றப்பட்டிருந்தன. இது தொடர்பில் ஏழு பேர் சந்தேக நபர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதே நேரம் மட்டக்களப்பு கிரான் பகுதியில் வைத்து ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. முன்னதாக கொடும்பிமலை, கல்லடிவட்டை, பெண்டுகள் சேனை, முருங்கன் தீவு, மொருத்தானை ஆகிய இடங்களிலிருந்தே தொல்லியல் பெயர் பலகைகள் அகற்றப்பட்டிருந்தன. இராணுவத்தினரது பெற்றோருக்காக வழங்கப்பட்ட கொடுப்பனவை இடைநிறுத்தவில்லை, பயனாளர்களின் விவரம் மாத்திரமே கோரப்பட்டுள்ளது என பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நடைபெற்ற அமர்வின் போது பாதுகாப்பு அமைச்சரின் பிரதிநிதியாக விசேட கூற்றை முன்வைத்து உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இராணுவத்தினரது பெற்றோருக்காக வழங்கப்படும் மௌபிய கொடுப்பனவு இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக ஒரு தரப்பினர் தவறான செய்தியை சமூகமயப்படுத்தியுள்ளார்கள். இந்த கொடுப்பனவை இடைநிறுத்துவதற்கு எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. ராணுவ வீரர் ஒருவரின் பெற்றோருக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்படும். அவர்கள் உயிருடன் இருக்கும் வரையில் இராணுவத்தால் இந்த கொடுப்பனவு தொடர்ச்சியாக வழங்கப்படுகின்ற நிலையில் அவர்கள் உயிரிழந்ததன் பின்னர் மரண சான்றிதழை இராணுவத்துக்கு சமர்ப்பிக்க வேண்டுமென்ற பொது அறிவித்தல் குறித்து பயனாளர்களின் குடும்பத்தாருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளும் பெற்றோர் உயிரிழந்ததன் பின்னர் தகவல் வழங்கும் வீதம் மிகவும் குறைவானதாகவே காணப்பட்டது. ஒருவர் உயிரிழந்ததன் பின்னர் அவர் சார்ந்த கொடுப்பனவுகளை பிறிதொருவர் முறையற்ற வகையில் பெற்றுக்கொள்வது அரச நிதி முறைகேடாக கருதப்படும். இராணுவத்தினரது பெற்றோருக்கான மௌபிய கொடுப்பனவு தொடர்பில் வருடத்தில் இரண்டு முறை தகவல் கோரப்படும். கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளும் பயனாளர் உயிருடன் உள்ளாரா என்பதை உறுதிப்படுத்துவதற்காகவே இவ்வாறு தகவல் கோரப்படுகின்றது. இந்த ஆண்டுக்கான தகவல் கோரப்பட்ட போதும் முழுமையான விவரங்கள் அளிக்கப்படவில்லை. இருப்பினும் மனிதாபிமான அடிப்படையில் இராணுவ சேவை பிரிவு குறித்த கொடுப்பனவை விடுத்துள்ளது என்று தெரிவித்தார். வடக்கு எத்தியோப்பியாவில் சுமார் பன்னிரண்டாயிரம் ஆண்டுகளாக உறங்கிக் கொண்டிருந்த ஹெய்லி குப்பி என்ற எரிமலை திடீரென வெடித்ததால் வளிமண்டலத்தில் பெருமளவு சாம்பல் மேகங்கள் உருவாகியுள்ளது. செங்கடல் முழுவதும் தெற்காசியாவை நோக்கி ஒரு பாரிய சாம்பல் மேகம் பரவியதால் இந்தியா மற்றும் மேற்கு ஆசியாவில் நேற்று விமான சேவைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளன. கண்ணூரில் இருந்து அபுதாபிக்கு சென்ற விமானம் உட்பட பல விமானங்கள் திருப்பிவிடப்பட்டன. அத்துடன் விமான போக்குவரத்து அதிகாரிகள் விரிவான பாதுகாப்பு வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளனர். பன்னிரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின் எதியோப்பியாவில் வெடித்த எரிமலை காரணமாக அதன் சாம்பல் வேகமாக இந்தியாவை நோக்கி நகர்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பாகிஸ்தானில் நடைபெற்று வரும் முக்கோண டி டுவெண்டி தொடரின் இறுதிப் போட்டிக்கு முன்னேற கட்டாய வெற்றியை எதிர்பார்த்து இலங்கை அணி இன்று சிம்பாப்வே அணியை எதிர்கொள்ள உள்ளது. இலங்கை அணி எந்த தொடரில் முதல் இரு போட்டிகளிலும் தோல்வியை சந்தித்த நிலையிலும் இன்னும் எந்த புள்ளியையும் பெறாத நிலையில் இருப்பதோடு இரண்டு புள்ளிகளுடன் இருக்கும் சிம்பாப்வே அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேற இன்றைய போட்டியில் வெற்றி பெறுவது போதுமானதாக அமையும். ஏற்கனவே பாகிஸ்தான் அணி முதல் மூன்று போட்டிகளிலும் வெற்றியீட்டியிருக்கும் நிலையில் அந்த அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருப்பதால் இறுதிப் போட்டிக்கு முன்னேறுவதில் இலங்கை மற்றும் சிம்பாப்வே அணிகளுக்கு இடையே கடும் போட்டி நிலவுகின்றது. குறிப்பாக இலங்கை அணியின் நெட் ரன் ரேட்டும் பின்தங்கி இருப்பதால் அந்த அணி எஞ்சியிருக்கும் இரண்டு லீக் போட்டிகளிலும் வெல்ல வேண்டிய நெருக்கடி நிலைக்கும் தள்ளப்பட்டுள்ளது. தசுன் சாணக்க தலைமையிலான இலங்கை அணி முதல் இரு போட்டிகளிலும் துடுப்பாட்டம் மற்றும் பந்துவீச்சு அனைத்திலும் சோபிக்க தவறியது. ஆரம்ப வீரர் பதும் நிசங்க ஓட்டத்தை பெறாத நிலையில் ஆரம்ப வரிசை தடுமாற்றம் கண்டிருப்பதோடு வழக்கம் போல் மத்திய வரிசை தொடர்ந்து தனது பொறுப்பை முழுமையாக நிறைவேற்ற தவறியுள்ளது. எனினும் பாகிஸ்தானுக்கு எதிராக கடந்த போட்டியில் அழைக்கப்பட்ட ஜனித் லியனகே முப்பத்தி எட்டு பந்துகளில் ஆட்டமிழக்காது நாற்பத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றது நம்பிக்கை தருவதாக உள்ளது. அனுபவ வீரர்களான தசுன் சாணக்க உட்பட குசல் பெரேரோ மற்றும் குசல் மெண்டிஸ் ஆகியோர் கைகொடுக்க தவறி வருகின்றனர். இந்த நிலையில் இன்றைய போட்டியிலும் துடுப்பாட்டத்தில் மாற்றங்கள் செய்ய வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. இலங்கை கடந்த போட்டியின் நான்கு விசேட பந்து வீச்சாளர்களுடனேயே களமிறங்கியது. இதில் கடந்த போட்டியில் நீக்கப்பட்ட சுழல் வீரர் மதீஷ் தீட்சண இன்றைய தினம் அழைக்கப்பட வாய்ப்பு உள்ளது. பாகிஸ்தான் சுற்றுப்பயணத்தில் ஏற்கனவே பாகிஸ்தானுக்கு எதிரான ஒருநாள் தொடரை முழுமையாக இழந்து இதுவரை ஒரு வெற்றியை கூட பெறாத நிலையில் அந்த முட்டுக்கட்டையை தகர்ப்பதற்கு இன்றைய போட்டி முக்கியமாக உள்ளது. ராவல்பிண்டியில் நடைபெறும் இந்த போட்டி மாலை ஆறு முப்பது மணிக்கு ஆரம்பமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.